Hello friends, welcome to Selvi Samayal channel. நல்லா ஈவினிங் டீ டைமில் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து அதை ஓரத்தில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்து அதை வந்து தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு நல்லா நைஸாக மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்குல இதை வந்து நல்லா பிச்சு நல்லா தூள் பண்ணி இந்த உருளைக்கிழங்குல சேர்த்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்குல நல்லா இது மாதிரி தூள் பண்ணி போட்ட பின்னாடி ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணது கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். கேரட் துருவினது, ஒரு குடமிளகாய் சின்னதாக ஒன்று, கொத்தமல்லி இலை இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் இதையும் இதில் சேர்த்துட்றேன். ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் இதையும் இதில் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இதுக்கு தேவையான சால்ட்டு வந்து சேர்த்துடலாம். இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு. இது இப்படியே இருக்கட்டும். இதில் வந்து நான் மாவு ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா பெரிய ஒரு குழி கரண்டியில், ஸ்பூன் இல்லை ஒரு கரண்டியில் அள்ளி போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதையை வந்து இதில் நனைச்சி இதில் பொரித்து எடுக்க போகிறோம். அவ்வளோதான். இப்போ வந்து இதையே உங்களுக்கு தேவையான சைஸில் சின்ன சின்னதாகவே நல்லா இப்படி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து எண்ணெயை கொஞ்சம் கையில் தொட்டுருக்கேன். சீக்கிரம் நல்லா இப்படி டக்குன்னு இப்படி கையில் ஒட்டாமல் வரும். அதனால் இப்படி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் இப்படி பண்ணி எடுத்துக்கலாம். உருட்டும் பொழுதே நான் எண்ணெயை ஊற்றி வச்சுருந்தேன். இப்படி நல்லா இதில் நனைச்சிடலாம். நனைச்சிட்டு இந்த ப்ரெட்டில் அப்படியே பெரட்டிட்டு போட்டு பொரிச்சிக்கலாம்.
இது மாதிரி எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். போட்டதை நல்லா லைட்டாக அப்படியே திருப்பி விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச பின்னாடி எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை இப்போ வந்து எடுத்துடலாம். நல்லா அழகாக டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் கூட போதும். இது மாதிரி செஞ்சு நல்லா விரும்பி எல்லாருமே சாப்பிட்லாம். பாருங்கள், மேலே நல்லா மொறு மொறுன்னு எந்த அளவுக்கு இருக்குன்னு ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். நன்றி.